பலரால சின்ன வயசுல இருந்து சாகிற வர லைஃப்ல நடக்கக்கூடிய எல்லாத்தையும் மைண்ட்ல ஸ்டோர் பண்ணி வைக்க முடியறது இல்ல. ஈவன் நாளைக்கு எக்ஸாம் இருக்குன்னா இன்னைக்கு படிச்சதையே நாளைக்கு மறந்துடும் நம்மள நிறைய பேர். இந்த மாதிரி சின்ன விஷயத்துல ஸ்டார்ட் ஆகுறத நம்ம ட்ரீட் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணாம விட்டுட்டா நாட்கள் போக போக மெமரி லாஸ் வர சான்ஸ் இருக்கு. ஞாபக சக்தியை அதிகரிச்சு புத்தி கூர்மையை மேம்படுத்த மூணு சூப்பர் ஃபுட் பாப்போமா? வணக்கம், KalpaVriksham கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் விஜய். நம்பர் ஒன், நெய். யாருக்கெல்லாம் ஞாபக சக்தியை அதிகரிக்கணும், மூளையோட செயல்திறனை மேம்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் நெய் சாப்பிடுங்க. நெய்ல உடல் மற்றும் மூளைக்கு தேவையான கொழுப்பு சத்து, மெயினா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்கிறதுனால பிரெயினோட டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும். நம்பர் டூ, பால். பால்ல மெமரி பவர் இம்ப்ரூவ் பண்ண தேவையான நியூட்ரியன்ட் கண்டென்ட், பர்டிகுலரா omega three fatty acid, calcium, protein இருக்கிறதுனால மெமரி இம்ப்ரூவ்மெண்ட்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல இருக்கிற ஜிஎஸ்ஹெச் ஒரு பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட், ஏஜ் ஆகுறனால வர பிரெயின் டேமேஜை ப்ரிவென்ட் பண்ணும். நம்பர் த்ரீ, Brahmi. ஆயுர்வேதா பொறுத்தவரை மெமரி அண்ட் இன்டெலிஜென்ஸை இம்ப்ரூவ் பண்ண பெஸ்ட் மெடிசன் Brahmi தான். Brahmi மூளையோட செயல்திறனை மேம்படுத்தும். மெமரி ஃபங்க்ஷனுக்கு தேவையான அஸ்டைல் கோலைனை ரிலீஸ் பண்றதை அதிகரிச்சு மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணும். இது போல மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம KalpaVriksham கிளினிக்ல கன்சல்டேஷன், ஆயுர்வேதா மெடிசன், கேரளா பஞ்சகர்ம ட்ரீட்மெண்ட் வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ப்ரீ புக் பண்ணிக்கோங்க.